ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் போட்டியில் தோனியின் அசத்தலான செயலால் மேக்ஸ்வெல் ரன் அவுட் ஆகியுள்ளார். ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்து இரண்டு டி டுவெண்டி போட்டி, ஐந்து ஒருநாள் தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. இந்த இரு அணிகளுக்கும் இடையான டி டுவெண்டி தொடரை ஆஸ்திரேலிய அணி கைப்பற்றியது. இதையடுத்து ஒருநாள் போட்டி தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் முதல் இரண்டு ஒருநாள் போட்டிகளை இந்திய அணி வென்றுள்ளது. இந்நிலையில் இந்தியா ஆஸ்திரேலியா இடையான மூன்றாவது ஒருநாள் போட்டி ராஞ்சியில் உள்ள ஜேஎஸ்சிஏ மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து முதலில் பேட் செய்த ஆஸ்திரேலிய அணியின் தொடக்க ஆட்டக்காரரான கேப்டன் பிரிஞ்சும் மற்றொரு அணியில் கவாஜாவும் விக்கெட் பறிகொடுக்காமல் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். இருவரும் முதல் விக்கெட்டிற்கு நூத்தி தொண்ணூத்தி மூணு ரன்கள் சேர்த்தனர். ஆஸ்திரேலிய கேப்டன் பிரிஞ்ச் தொண்ணூத்தி ஒன்பது பந்துகளில் தொண்ணூத்தி மூணு ரன்கள் எடுத்திருந்த போது ஆட்டமிழந்தார். அதன் பிறகு களமிறங்கிய மேக்ஸ்வெல் அதிரடியாக மிரட்டினார். இவர் இந்திய பந்து வீச்சாளர்களின் பந்துகளை நாலாபுறமும் சிதறடித்தார். நாற்பத்தோராவது ஓவரில் குல்தீப் யாதவ் வீசினார். அந்த ஓவரின் கடைசி பந்தை மார்ஸ் ஜடேஜாவை நோக்கி அடித்தார். அதை இலகுவாக பிடித்த ஜடேஜா விக்கெட் கீப்பரான தோனியிடம் எறிந்தார். அந்த பந்தை அசால்ட்டாக தோனி தனது ஒரு கையாலேயே ஸ்டெம்பை நோக்கி திருப்பிவிட்டு மேக்ஸ்வெல்லை ரன் அவுட் ஆக்கினார். தோனியின் இந்த செயலால் மைதானத்தில் இருந்த ரசிகர்கள் மிகுந்த ஆச்சரியத்துடனும் ஆர்வத்துடனும் ரசித்தனர். மேலும் இதற்கான வீடியோவும் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது. அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோவோட லிங்கை கொடுத்துருக்கேன். தோனியோட இந்த அசாத்தியான செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான விஷயத்தை கூட நீங்க அப்டேட்டா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.